அஸ்ஸலாமு அலைக்கும். கோட் காலர் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இந்த கேன்வாஸ் வச்சு தைக்கிறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். பிகினர் கூட அவ்வளோ வந்து ஈஸியாக தைச்சிடலாம். இது எப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து கேன்வாஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலர் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு பீஸ் வந்து கரெக்டாக இருக்கும். கேன்வாஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம வந்து அந்த காலர் வச்சாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா கீழே ஒரு 1/4 இன்ச்சுக்கு கம்மியாக வந்து மடிச்சிருக்கேன். சைடில் பார்த்திங்கன்னா ஒரு 1 இன்ச், நமக்கு கிளாத் நிறையா இருந்தால் 1 இன்ச் வச்சுக்கலாம். இப்படி இல்லைன்னா அரை இன்ச் வந்து இந்த மாதிரி வீடியோவில் காட்டுற மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த சைடும் மடிச்சிருக்கேன், அந்த மேலே பக்கமும் வந்து நான் மடிச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலர் வந்து அந்த கேன்வாஸ் இருக்குல்ல, அது வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிற பகுதி வந்து நமக்கு கீழே வரும். வீடியோவில் காட்டுற மாதிரியே கரெக்டாக அந்த மடிச்சிருக்கிற இட வரைக்கும் வந்து நம்ம கேன்வாஸ் வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. பிடிச்சிருக்கும் போது கீழே உள்ள பீஸையுமே வந்து நம்ம சேர்த்தாப்புல கை வச்சு பிடிச்சிக்கணும். அப்போ தான் வந்து அது பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ அப்படியே வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். கரெக்டாக நீடியில் உள்ளே ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்புங்க. இல்லைன்னா நமக்கு மேலே நீடியில் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து வெளியில் வர்ற மாதிரி இருக்கும், நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கீழேயுமே வந்து மடிச்சுக்கணும். அந்த கேன்வாஸ் இருக்குல்ல, அந்த கேன்வாஸ் மேலேயே அந்த துணியை வந்து நம்ம மடிச்சுக்கணும், காலர் துணியை. இப்போது அந்த கோட்டோட அந்த கழுத்து பீஸ் இருக்குல்ல, அதை கரெக்டாக அந்த பிசுறு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நடுவில் போயிடணும். மேலேயுமே வந்து அந்த காலர் பீஸை வச்சு இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு நம்ம தையல் போடணும். இந்த மாதிரி வந்து காலர் தைக்கிறது ஒரே தையல்லையே நம்ம வந்து தச்சு முடிச்சிடலாம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேன்வாஸ் வச்சு திருப்பி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த கோட்டில் வச்சு அட்டாச் பண்ணுவோம். அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி கோட் காலர் வந்து தச்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து முடிக்கும் போதும் கரெக்டாக ஃபினிஷிங்காக எந்த அளவுக்கு கிளாத் தேவையோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கணும். தைக்கும் போது பிசுறு எதுவுமே வெளியில் தெரியாமல் நீட்டாக வந்து தச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த வரைக்கும் வந்தாச்சு. இப்போ மேலேயுமே வந்து நம்ம தையல் போட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேன்வாஸில் எல்லா சைடுமே நமக்கு வந்து தையல் வந்துடும். சைடுலேயும் தையல் விழுந்துடும், கீழேயும் தையல் வந்துடும், அதே மாதிரி மேலேயுமே வந்து தையல் வந்துடும். பாருங்கள், எந்த சுருக்கமுமே இருக்காது. ஒரே தையலில் நம்ம நீட்டாக வந்து காலர் வச்சு முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.